வணக்கம் நண்பர்களே. கோசல நாட்டோட வயல்வெளிகள்ல வேலை செய்யற உழவர்களை பத்தி கம்பர் ரொம்ப அழகா சொல்றாரு.
பண்கள் வாய் மிழற்றும் இன்சொல் கடைசியர் பரந்து நீண்ட கண் கை கால் முகம் வாய் ஒக்கும் களை அலால் களை இலாமை உண்கள் வார் கடைவாய் மன்னர் களைகலாது உலாவி நிற்பர். பெண்கள்பால் வைத்த நேயம் பிழைப்பரோ சிறியோர் பெற்றால்?
அந்த வயல்ல என்னவெல்லாம் இருக்குன்னு முதல்ல சொல்றாரு பாருங்க. பண்கள் வாய் மிழற்றும் இன்சொல் கடைசியர். அதாவது அங்க வேலை செய்யற உழத்தியர் எல்லாம் பாட்டு பாடிட்டே வேலை செய்யறாங்களாம். அவங்க குரல் அவ்வளோ இனிமையா பண்ணோட சேர்ந்து ஒலிக்குதாம். அப்புறம் பரந்து நீண்ட கண், கை, கால், முகம், வாய் ஒக்கும் களை அலால் களை இலாமை. என்ன நயம் பாருங்க. அந்த ஊழத்தியரோட கண்ணு, கை, கால், முகம், வாய் எல்லாமே அந்த வயல்ல இருக்கிற பூக்களுக்கு இணையா இருக்காம். கண்ணுக்கு குவளை பூ, கை காலுக்கு தாமரை, முகத்துக்கு வேறொரு தாமரை, வாய்க்கு ஆம்பல் பூ, இப்படி ஒவ்வொன்றும் அந்த பெண்களுக்கு உவமையா இருக்குதாம். அதனால அங்க இருக்கிறதெல்லாம் களைகளே இல்லையாம், எல்லாம் அழகான பூக்கள் தானாம். இப்போ நம்ம உழவர்களை பாருங்க. உண்கள் வார் கடைவாய் மன்னர் களைகளாது உலாவி நிற்பர். இவங்க கள்ள குடிச்சிட்டு அதோட மயக்கத்துல களை எடுக்காம அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு இருக்காங்களாம். ஏன் தெரியுமா? எது களைன்னே தெரியலையாம். ஏன்னா அங்க இருக்கிற பூவெல்லாம் அவங்க மனைவியரோட அங்கங்கள் மாதிரியே இருக்கே, எப்படி களை எடுப்பாங்க பாவம். கடைசியா ஒரு அருமையான கருத்தை சொல்றாரு கம்பர். பெண்கள் பால் வைத்த நேயம் பிழைப்பரோ சிறியோர் பெற்றால். அடடா, பெண்களுக்கு மயங்குனவங்களால, அதுவும் அறிவில் சிறியவங்களா இருந்தா கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேறவே முடியாதாம். ஒரு பொதுவான கருத்தை எவ்வளவு அழகா ஒரு காட்சியோட வர்ணிச்சிருக்கார் பாருங்க. இந்த இடத்துல சிறியோர் அப்படிங்கிறது கொஞ்சம் நக்கல் கலந்த வார்த்தை. அதாவது அறிவு கொஞ்சம் கம்மியா இருக்கிறவங்க இந்த மாதிரி அழகுல மையங்கிட்டா அப்புறம் அவ்வளவுதான்னு சொல்ற மாதிரி இருக்கு. மொத்தத்துல இந்த பாட்டுல கம்பர் கோசல நாட்டோட வளத்தை மட்டும் சொல்லல, அங்க இருக்கிற மக்களோட அழகையும் அவங்களோட வாழ்க்கையையும் அதோட சேர்ந்து ஒரு பொதுவான கருத்தையும் எவ்வளவு நயமா நகைச்சுவை கலந்து சொல்லியிருக்கார் பாருங்க. என்ன நண்பர்களே, இது நமக்குன்னே சொன்ன மாதிரி இல்லை.